பிஸ்மில்லா. மீண்டும் மேலப்பாளையம். மேலப்பாளையத்தில் கிட்டத்தட்ட நூறு தெரு சொல்கிறாங்க. அறுபது அறுபத்தஞ்சுனாங்க, நூறு தெரு சொல்கிறாங்க. நூறு தெருமே இதே சர்க்கிளில் தான் இருக்குது. ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சைட்லேயும் வீடு இருக்கும். மக்கள் தொகை நெருக்கமான மக்கள் தொகை ஃபுல்லாக.
நடுமத்தில மரம்.
இந்த தொகுதியில் ஏழு தர எம்எல்ஏ வந்திருக்கும். அந்த பாய்மார்கள் தான் வந்தாங்க. இந்த எல்லாமே அவ்வளோ மக்கள் இங்கே, அதிகமான மக்கள் தொகை. ஒரு லட்சம் மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களை சொல்கிறாங்க ஒரு லட்சம் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கு சொந்த தொழிலுங்கிறது சும்மா அப்படியே வீட்டில் இது பாடி நெய்யிறது, நூல் போகிறது, சேட்டை அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போது வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. பிள்ளைங்க படித்து நல்ல லெவலில் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஊரை பற்றி நான் எந்த யூடியூப் சேனல்லையும் பார்த்ததில்லை. அது ஒரு ஆர்வத்தில் தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆனால் எல்லாமே நிறைய மக்கள், ஆலிம்கள் தெரியுது, ஆலிம்கள், பெரிய ஆட்கள், பெரிய பெரிய இருக்குது, மதரசாக்கள் தெரியுது. எல்லா இடத்தையும் பார்க்குறதுக்கு வீட்டு வெளில கார்லாம் போடக்கூடிய வசதி இல்லை அந்த தெருவில். நெருக்கடியாக நெருக்கடியாக இருக்கிறதுனால அதெல்லாம் இல்லை, எல்லாமே ரோட்டில் தான் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு தெரு, இந்த சைடில் இந்த தெரு தெரியுது. மாஷா அல்லாஹ். இந்த சேனலை யூடியூப்காக எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி எடுக்கிற நாள் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது நம்மளுடைய நண்பர் திருநெல்வேலி பக்கத்தில் பேட்டையிலேருந்து வந்த ராஜா அவர்கள், ராஜாவுடைய உதவினால எல்லாத்தையும் எடுத்துருக்காங்க. பள்ளியாசை எங்கே பார்த்தாலும் பள்ளியாசெல்லாம் இருக்குது. எந்த சைடில் போட்டாலும்
ஒரு தெருக்கு பள்ளியாசம்.
ஒரு தெருக்கு ஒரு பள்ளியாசை. இப்போ நூறு தெருக்கு கிட்டத்தட்ட மூணு வச்சுட்டா கூட இருபத்தஞ்சி முப்பது பள்ளியாசம் இருக்குமே.
ஆமா,
ஆமாம், டவுனில் தெரு நெருக்கடியாக இருக்க மாதிரி இருக்குது. அதே டவுனை விட்டா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்துருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஆனால் தொழிற்சாலைகள் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு இடத்துக்கு தொழிற்சாலைகள், தொழிற்சாலை இல்லாமல் சின்ன எல்லாம் சாப்பாட்டில் அது மாதிரி சாதம் இருக்குது. தொழில் ஃபேக்ட்ரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தெரியல மாதிரி. இதெல்லாம் வெளில டவுனுக்கு போயிடுதாச்சா?
இதா இல்லை இல்லை மேலப்பாளையம் உள்ளதான் இது.
அப்படியா?
மேலப்பாளையம் மெயினான ரோடு. ரெண்டு பக்கம் இங்கிட்டும் தெரு இங்கிட்டும் தெரு
ஆ, எல்லா தெருவும் ஒரே மாதிரி அமைச்சிருக்காங்களே.
ஒரே மாதிரி தான்.
ஆ, நான் இன்னைக்கு இதை ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றேன். அடுத்து யூடியூப்பில் போயிட்டு ஊருக்கு போயிட்டு வைஃபைல கனெக்ஷன் பண்ணணும். ஒரு தெரு ஆரம்பிச்சிச்சுன்னா அதே சைடில் தான் இருக்கு எல்லா தெருவுமே. அப்படி பார்க்கும்போது தஞ்சாவூர் பார்த்தா தஞ்சாவூரில் பார்த்தா டவுன் தெருக்கள் இருக்கும். அந்த தெருவில் மக்கள் வீடெல்லாம் பார்த்தா ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். பார்த்தா கோடீஸ்வரன் அப்படிம்பாங்க. ஆனால் அதை விட இது தெருக்கள் நல்லா தான் இருக்குது, வசதியாக இருக்குது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் இவங்களுக்கு ஈமான கொடுத்து நல்லா பலமாக வச்சுருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். ஞானமதி பசீரப்பா இல்லை தர்கால் எல்லா இடத்துலையும் பள்ளியாசல், எங்கே பார்த்தாலும் பள்ளியாசலாக இருக்குது. நான் என்னுடைய கவனத்துக்கு தெரிஞ்சு அதிராம்பட்டினத்துக்கு அடுத்து இங்கே தான் நான் இவ்வளோ பள்ளியாசலை பார்க்குறேன். நானே எல்லா ஊரையும் சுற்றிட்டு வர ஆள்.
இதான் கடத்தெரு, மேலப்பாளையம் கடை தெருமா.
கடத்தரா அது? சரி, மாஷா அல்லாஹ். இது மேலப்பாளையத்துடைய கடத்தரு, மேலப்பாளையம் கடத்தரு. கடத்தரு பெரிய கடத்தரு தான், பெரிய இதுதான்.
இந்த தெரியுது, அதான் உஸ்மானியா மார்சா.
அப்படியா? மாஷா பாப்போமா, போய் தலையை கட்டிட்டு வருமா?
ஹைதர் அலி இருக்காரு, ஹைதர் அலி ஆ
போய் பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். நல்லா பெரிய கடத்தராக தான் இருக்குது. தம்பி நல்லா இருக்குங்களா?
தோண்டி தோண்டி போட்டு
அதே கொண்டு போங்க, பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணிக்கோ.
இல்லை ரோட்டை பூரா தோண்டி தோண்டி போட்டு நாசமாக்கி வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், எல்லா ஊர்லேயும் இதே பொசிஷன் தான். என்ன பண்ணுறது?
ரொம்ப அநியாயம்ப்பா. ம் இதான் மாசா
மாஷா அல்லாஹ். உஸ்மானியா பள்ளி வாசல் அப்படின்னு சொல்லிட்டு அது மதரசா, அரபிக் மதரசாவும் கூட.
மாசா லீவில்
ஏத்தா ஆ ஆ வீடியோ எடுத்துக்கிறதா? சும்மா வீடியோ எடுத்துக்கிறேன். உஸ்மானியா மதரசா பள்ளிவாசல்.
மாசம் லீவு சும்மா எடுத்துக்கண்ணா, மாசம் லீவு பிள்ளைல யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆ பிள்ளைங்க இல்லையா?
எல்லாம் சவால்.
ஆ சரி. ஹைர் மெயினான மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உஸ்மானியா மதரசா. இங்கே தான் ஒரு அஜத், அவங்க பேர் ஹைதர்லின்னு நினைக்கிறேன். அவங்க அஜத்தை இங்கே தான் ஒதுக்கி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பு தொப்பி போட்டுட்டு யூடியூப்பில் இருப்பாங்க அவங்க. அவங்க நடத்தக்கூடிய மதரசா இது. நம்மளுடைய பாடிய நண்பர் ஹாஜா மௌலவி, திருநெல்வேலி பேட்டைக்காரங்க அவங்க. மாஷா அல்லாஹ், அவங்க நம்மளை சுற்றி காட்டுறதுக்காக இன்விடேஷன் பண்ணியிருந்தாங்க. வந்தேன் விடிய காலம் அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இவங்க வந்து அழைச்சிட்டு வந்துட்டு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாங்க. மாஷா அல்லாஹ். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுதான்.